அருள்மிகு மேச்சேரி பத்ரகாளியம்மன் திருக்கோயிலுடைய வெகு அருகாமையிலே ஆன்மீகத்தை கைகாட்டி கொண்டிருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு தொடர் பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய வெள்ளார் ஊராட்சியினுடைய மைய பகுதியிலே எங்கெங்கு காணினும் இயற்கை வளமிகுந்த குன்றுகள் தோறும் இறை சக்திகள், அதுதான் வெள்ளாரினுடைய மகத்துவம். இந்த சிறப்பு வாய்ந்த இந்த வெள்ளாரிலே மரியாதைக்குரிய அன்புக்குரிய அருள்மிகு மேச்சேரி பத்ரகாளி அம்மன் திருக்கோயிலுடைய மகத்தான திருப்பணியை பல்லாண்டுகள் தொடர்ந்து செய்து பல கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்பீட்டிலே மக்களுடைய உணர்வுகளை உள்ளத்திலே பதிவு செய்த அந்த திருப்பணி கமிட்டியினுடைய பொருளாளர் அன்பிற்குரிய ஆறுமுகம் அவர்களும் அவருடைய அருமை மைந்தர் முருகன் அவர்களும் அன்பிற்குரிய திருவாளர் ஆறுமுகம் அவருடைய அன்பு துணைவியார் அவர்களும் முருகன் அவருடைய துணைவியார் அவர்களும் அந்த குடும்பத்தைச் சேர்ந்த அனைத்து உறுப்பினர்களும் ஒருமுகமாக இணைந்து தங்களுடைய வாழ்நாள் உழைப்பை தொடர்ந்து கிடைத்த சம்பாத்தியத்தை இந்த வெள்ளார் ஊராட்சியிலே கை காட்டி வெள்ளார் என்று சொல்லக்கூடிய மலை குன்றாக அமைந்திருக்கக்கூடிய பரம்பொருள் சக்தியாக எழுந்தருளிருக்கக்கூடிய ஈஸ்வர பெருமான் அந்த மலைக்குன்றுடைய அடிவாரத்திலே மல்லிகார்ஜுன சுவாமி, தென்புறம் சென்றால் மலை உச்சியிலே ஈஸ்வரன், அருகாமையிலே முருகர், இப்படி எங்கு திசை திரும்பி பார்த்தாலும் இயற்கையோடு இயைந்த தெய்வங்களாக அமைந்திருக்கக்கூடிய இந்த ஊரிலே ஆறுமுகம் அவர்களுடைய குடும்பத்தார் அவர்களும் தங்களுடைய சொந்த சம்பாத்தியத்திலே நிறைவாக சேமித்து வைத்த சேமித்து வைத்தது என்பது ஆன்மீகத்திற்காக ஒரு நாள் அல்ல, இரண்டு நாள் சம்பாத்தியம். அதை இந்த கை காட்டி வெள்ளாரிலே ஒரு புதிய ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேயர் திருக்கோயிலை உருவாக்க வேண்டும் என்கின்ற தங்களுடைய தங்களை ஈண்டெடுத்த தாயும் தந்தையும் அவருடைய உள்ளத்திலே பதிவு செய்துவிட்டு சென்றிருக்கக்கூடிய அந்த உணர்வை மறவாமல் இன்றைய தினம் உருவாக்கம் செய்து இங்கே உங்களுடைய உள்ளங்களிலே பக்தி பரவசத்தை தொடர்ந்து குடும்பத்திற்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு ஆன்மீக மையத்தை அமைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த ஆஞ்சநேயர் ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேயர் அறக்கட்டளையின் சார்பாக பணிவான வணக்கத்தை சொல்லி நேரத்தை கடத்தாமல் இங்கே அமைந்திருக்கக்கூடிய இந்த விழா மேடையிலே மிகப்பெரிய சான்றோர், எண்ணத்தால், சொல்லால், செயலால் தன்னுடைய சொந்த வாழ்க்கையை ஆன்மீக உணர்வோடு கற்றது தமிழ், கரை புரண்டு ஓடுவது வெள்ளத்தமிழ், வெள்ளத்தமிழ் ஞானத்தை நோக்கி நகர்கின்ற போது இறையாண்மை மிகுந்த இனிய உள்ளத்தோடு தன்னுடைய வாழ்நாளை கலை, இலக்கியம், கலாச்சாரம், பண்பாடு, ஆன்மீகம் என்பதோடு மிகப்பெரிய ஊடகமாக அமைந்திருக்கக்கூடிய திரைப்படத்துறையின் மூலமாக மக்களுக்கு நல் வழிகாட்டியாக அமைந்து இன்றைய தினம் இந்த மண்ணிற்கு வருகை தந்து உங்களுடைய குடும்பத்தை பற்றி, நம்முடைய குடும்பத்தை பற்றி, நம்முடைய செயலை பற்றி, நம்முடைய கருத்து வேற்றுமையில் இல்லாத ஒன்றுபட்ட குடும்பத்தை உருவாக்குவதற்காக மிக பெரிய சீரிய தலைப்பை அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுடைய மெய்ப்பாடு என்னவாக இருந்தாலும் நாம் பின்பற்ற வேண்டும், தொடர வேண்டும். சான்றோருடைய அடிச்சுவட்டை பின்பற்றி வாழ்நாள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையை இயற்கையோடு இயைந்த ஆன்மீகத்திலே நம்மை இணைத்துக் கொண்டு வாழ வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு, மதிப்பிற்குரிய சான்றோர் பெருமகனார் தமிழ் சான்றோர் திருவாளர் கு ஞானசம்பந்தன் ஐயா அவர்களுக்கு மரியாதைக்குரிய இந்த ஸ்ரீ ராம ராமபக்த ஆஞ்சநேயர் திருக்கோயிலுடைய உருவாக்கத்தினுடைய தலைவர் அன்பிற்குரிய ஆறுமுகம் அவர்கள் பொன்னாடை வழங்கி கௌரவிக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து அவருடைய அருமை மைந்தர் முருகன் அவர்களுக்கும் பொன்னாடை வழங்கி மகிழ்கிறார்கள். தொடர்ந்து இந்த குடும்பத்தில் குடும்ப உறவுகள் உறவுகள் சீர்கெட்டால் என்ன ஆகுங்கிறது கேள்விக்கு நமக்கே தெரியும், நாமே அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். அந்த உறவுகளை பாதுகாப்பவர்கள் யார் என்கின்ற வினா, அந்த வினாவிற்கு விடையளிக்க வேண்டிய அவருடைய வழிகாட்டுதலில் வருகின்றிருக்கக்கூடிய ஆண் பேச்சாளர்களுக்கும் பெண் பேச்சாளர்களுக்கும் அறக்கட்டளையின் சார்பாக பொன்னாடை வழங்கி மகிழ்கிறார்கள். முதலாவதாக பெண் குலத்தின் பொன் விளக்குகளாக வருகின்றிருக்கக்கூடிய அன்பிற்குரிய சகோதரியார்கள் அவர்களுக்கு அறக்கட்டளையினுடைய அன்பு சகோதரிகள் பொன்னாடை வழங்கி மகிழ்கிறார்கள். அடுத்தது குடும்பத்தில் நாங்கள் தான் மேலாண்மையோடு இருக்க போகிறோம் என்கின்ற உணர்வோடு காத்திருக்கக்கூடிய ஆண் பேச்சாளர்களுக்கு அன்பிற்குரிய நம்முடைய அறக்கட்டளையினுடைய நண்பர்கள் பொன்னாடை வழங்கி மகிழ்கிறார்கள்.
அன்பிற்குரிய வெள்ளார் ஊராட்சியினுடைய மக்கள் பிரதிநிதிகளாக இருந்து இந்த ஆலயத்தினுடைய அமைப்பிற்கு, உருவாக்கத்திற்கு, செயலாக்கத்திற்கு விழா குழுவினராக இருந்து பெரிதும் துணை நிற்கக்கூடிய அன்பான அருமை சகோதர பெருமக்கள் மதிப்பிற்குரியவர்களுக்கு முதலாவதாக முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அன்பிற்குரிய வெள்ளார் கிருஷ்ணன் அவர்களுக்கு, காளிக்கவுண்டர் கிருஷ்ணன் அவர்களுக்கு பொன்னாடை வழங்குகிறோம்.
இந்த இனிய ஆஞ்சநேயருடைய விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற நமது வெள்ளார் ஊராட்சி மன்ற சான்றோர்களே, பெரியோர்களே, ஆன்மீக நண்பர்களே, நான் நமது ஆசிரியர் அவர்கள் விளக்கமாகவும் சுருக்கமாகவும் அவருடைய வார்த்தையை முடித்துவிட்டு சென்று விட்டார். நான் இந்த வெள்ளார் ஊராட்சி மன்ற தலைவர் என்கிற முறையிலே நான் பேசவில்லை. ஊராட்சி இந்த வெள்ளார் ஊராட்சியிலே நானும் ஒரு உறுப்பினர் என்கிற முறையிலே நான் உங்கள் மத்தியிலே பேச நான் ஒரு ரெண்டு ஒரு வார்த்தை பேச ஆசைப்படுகிறேன். எதற்காக என்றால், இங்கே நம் வெள்ளார் ஊராட்சியிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த ராமபக்த ஆஞ்சநேயர் திருக்கோவில் நமக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இங்கு நமது வெள்ளார் ஊராட்சியிலே அமைந்திருக்கிறது என்றால் அதற்கு காரணம் வாதியார் சொன்னது போல நமது அன்னார் ஆறுமுகம் குடும்பத்தார் சாரும். அவர் நிறைய சம்பாதித்த பணத்தை செலவு செய்து நமது ஊராட்சிக்கு மிகப்பெரிய ஒரு ஆன்மீக தலத்தை உருவாக்கி உருவாக்கி தந்திருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் அறக்கட்டளை சார்பாக இந்த ஆலயத்தை நமது வெள்ளார் ஊராட்சி ஊராட்சியிலே இருக்கின்ற அனைத்து மத இன பாகுபாடு இல்லாமல் எல்லோரும் இதை தரிசிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த ஆலயத்தை அறக்கட்டளைக்கு ஒதுக்கப்பட்டு நமக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு சான்றை உருவாக்கி இருக்கிறார் என்பதை நாம் எல்லோரும் உணர வேண்டும். இந்த ஆலயத்திற்கு மிகப்பெரிய நாம் எல்லாம் அவருக்கு உறுதுணையாக இருந்து அவர் செலவு செய்திருக்கின்றார். நாம் அவருக்கு இந்த வெள்ளார் ஊராட்சியிலே இருக்கின்ற அனைத்து மக்களும் அவருக்கு பின்னாலே இருந்து அவரை ஊக்கப்படுத்த வேண்டும். ஆன்மீகவாதிகள் எல்லோரும் தினமும் வந்து இந்த ஆஞ்சநேயரை தரிசனம் செய்து நாம் குடும்பம் வாழ வேண்டும் என்று சொல்லி நாம் இந்த தெய்வத்தை வணங்கி நாம் வழிபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றளித்த இந்த நல்ல உள்ளங்களுக்கு பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பார்ந்த இந்த வெள்ளாறு ஊராட்சியிலே ராமபக்தர் ஆஞ்சநேயர் அறக்கட்டளையுடைய தலைவர், மதிப்புக்கும் மரியாதைக்குரிய எங்கள் குடும்ப தலைவருமான அண்ணன் ஆறுமுகன் அவர்களுக்கு இந்த சால்வை அணிவிக்கிறேன்.
நாம் எதிர்பார்த்த நிகழ்வு இனிதே தொடங்குகிறது.